எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலையில் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். தியானத்துக்குள்ள பல்வேறுபட்ட செயல்களையும் பல்வேறுபட்ட உடல் சார்ந்து மனம் சார்ந்து நம்ம சொல்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை மக்களும் இந்த மக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மனித குலம் மேம்படுவதற்காக, இந்த மனித குலம் ஒரு நல்வழிப்படுத்துவதற்காக, இந்த மனித குலம் ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள ஒரு நல்ல செயலாக்கமாக மாறப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு பிரபஞ்சத்திலிருந்து ஒரு அனுபவம் கிடைக்கப்படுகிறது. நீங்கள் மக்களுக்கு நன்மை செய்வதற்காக ஒரு மனிதன் வந்து செய்யலாம். ஆனால் ஒரு யோகி நன்மை செய்வதற்கும் ஒரு சராசரி மனிதன் நன்மை செய்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஒரு யோகி என்பவன் மனிதனாக இருப்பவனை கொன்னுட்டு வந்து நன்மை செய்கிறான். ஒரு மனிதன் என்பவன் மனதை வைத்து கொண்டு அதற்குள் அவன் என்ன செயல் செய்தாலும் அதற்குள் ஒரு மனித செயலும் மனிதனுடைய பண்பாடும் மனிதனுடைய செயலாக்கமும் இருக்கும். என்னத்தை தான் நீங்கள் தவம் செய்தாலும் அதற்குள் நம்ம ஒரு சேவை செய்வது போலவும் நம்ம ஒரு தியாகம் செய்வது போலவும் நம் இந்த உலகத்தையே காப்பாற்ற ரட்சிக்க வந்த ஒரு பிதா போலவும் ஒரு சராசரி மனிதனுக்கு உணர்வுகள் ஏற்படும். ஆனால் ஒரு யோகி என்பவனுக்கு அந்த உணர்வுகள் ஏற்படாது. அவனை பல்வேறுபட்ட ரூபத்தில் எமக்கே தியானத்தில் ஒரு செயல் கிடைத்த போது என்னுடைய ஆன்மா வெளிப்படைந்து பேசிய போதும், என் ஆன்மா எனக்கு காட்டி கொடுத்த போதும், என் ஆன்மா சில செயலாக்கத்தை அது நடத்தி காட்டிய போதும் நான் வியர்ந்ததும் பயர்ந்ததும் நான் அதை விட்டு விலகி ஒரு சராசரியாக என்னை எளிமைப்படுத்திக்குவதற்குத்தான் பார்த்தனே ஒழிய அந்த செயலை நான் விரும்பவும் இல்லை, அந்த செயலை நான் சொல்லவும் இல்லை. என் ஆன்மா என்னிடம் உரை நிகழ்த்தியதையோ என் ஆன்மா என்னுடைய நிஜத்தை காட்டி கொடுத்ததை இந்த நிமிடம் வரை எந்த மக்களிடமோ எந்த செயலிடமோ என்னை சார்ந்தவர்களிடம் யாரிடமும் நான் வெளிப்படுத்தியது இல்லை. அதை சூட்சமமாக அதை சில செயலாக்கமாக வெளிப்படுத்தியிருக்கிறேன். அதோடைய செயலாக்கத்தை முழுவதுமாக அறிவது, முழுவதுமாக தெரிந்து கொள்வது நிறைய கடினங்கள் இருக்கிறது. இந்த தவத்தில் ஒரு பெரிய செயல் கிடைத்தாலும் அதுக்குள்ளேயும் நிஜத்தை அறிவதற்குள் பெரிய சவால் காத்திருக்கிறது. அதனால்தான் நான் சொல்கிறேன், ஆன்மீகம் என்பது, சித்தர்கள் என்பது, நிறைய ஆன்மீக சம்பந்தமாக புத்தகம் படிப்பது, தியானத்தில் ஒரு வளர்ச்சியை பெறுவது, இதையெல்லாம் கடந்து அந்த நிஜத்தை அறிவது என்பதும் அந்த நிஜத்துக்குள் இன்னும் பயணிப்பது என்பதும் அவ்வளவு பெரிய கடினம் இருப்பது என்பதை நான் அறிந்து கொண்டேன். இந்த உலகத்துக்குள்ளே, இந்த இவ்வளவு பெரிய செயலுக்குள்ளே, இந்த தியானத்துக்குள் உள்ளே போக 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 அது போய்கொண்டே இருக்கிறது. வெற்றிடமாக இருந்தாலும் அங்கு மிகப்பெரிய ஆற்றலும் மிகப்பெரிய செயலாக்கமும் இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் முடிவில்லாதது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை அளவிட முடியாது, அதை அள்ள முடியாது, அதை எதோடும் ஒப்பிட முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் தாண்டி அதை அறிவதும் அதை பற்றி உரை நிகழ்த்துவதும் அதை புகழ்வதும் அதை போற்றுவதும் ரொம்ப கடினமான ஒரு செயலாக இருக்கிறது. அந்த நிஜத்தை அறிவது அவ்வளவு சரிய சாமானிய காரியம் அல்ல. இங்கு எத்தனையோ யோகிகள் இருந்திருக்கிறார்கள், எத்தனையோ சித்தர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்றது போலதான் ஒரு செயல் கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். அதற்கு மேலே எத்தனையோ அதிசயங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த அதிசயங்களை அறிவது அவ்வளவு பெரிய சாதாரண காரியம் அல்ல என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் இதை உங்களிடம் மீண்டும் சொல்வதற்கு காரணம் உங்களை பயமுறுத்துவதற்கோ உங்களை எச்சரிப்பதற்கோ இல்லை. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன என்று கேட்டால், கடவுள் என்பவர் எவ்வளவு நிஜமானவர், எவ்வளவு பெரிய செயலாக்கத்துக்குரியவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அறியாமையில் நம் ஒரு தவறை ஏற்றுவிடக்கூடாது, ஒரு தவறை செய்துவிடக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மனிதனாக பிறக்கப்பட்ட நாம் எல்லா ஆறறிவை வைத்துக்கொண்டு எல்லா செயலாக்கத்தையும் நாம் செய்கிறோம். இந்த நாடுகளிலிருந்து இன்னொரு நாடு பிரயாணம் பண்ணுகிறோம், கோடிக்கணக்கான மக்கள்களை வழிநடத்துகிறோம், எல்லா செயலாக்கங்களையும் நம்மளால் செய்ய முடிகிறது. ஆனால் இந்த உலகத்துக்குள் மறைந்து கிடக்கின்ற சூட்சமமாக இருக்கின்ற இந்த பேராற்றலாக இருக்கக்கூடிய நம் உடலுக்குள்ள இருக்கின்ற உயிரையோ இல்லை மறைந்து கிடக்கின்ற இந்த சக்திகளை பற்றி நம்மளால் உணரவோ தெரிந்து கொள்ளவோ முடியவில்லை. அதற்குள் நம் ஒவ்வொருவருக்கு ஏற்றது போல் சில செயலாக்கத்தை நாம் பார்த்து வைத்துவிட்டு சாதகமாக பாதகமாக பேசுகிறோம். கடவுளை அறிந்தவன், கடவுள் மீது பிரியங்கொண்டவன், கடவுள் மீது பாசம் கொண்டவன், கடவுள் மீது பக்தி கொண்டவன் கடவுளை உயர்வாக பேசுகிறான், கடவுளை வேறு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். கடவுளை அறியாதவன், கடவுளை பற்றி தெரியாதவன் கடவுளை தாழ்வாக பேசுகிறான். காரணம், இந்த கடவுள் பேரை சொல்லி நம்மளை துன்புறுத்துகிறார்கள், நம்மளை ஒதுக்கி வைக்கிறார்கள், சில செயலாக்கங்கள் செய்கிறார்கள். அந்த மதம், ஜாதி, அந்த நிறம், இதெல்லாம் பல்வேறுபட்ட பிரிவினைகளாக வரும்போது கடவுளால் தான் இப்படி ஒரு செயல் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது, அதனால் உன் கடவுளும் வேண்டான், அந்த கடவுளை வணங்குபவனும் வேண்டான் என்று கடவுள் இல்லை என்று சொல்பவன் மறுக்கிறான், அதை எதிர்க்கிறான். அதுக்குள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நிறையாக இருக்கிறது. இரண்டு பேருமே நீங்கள் எதையும் நிஜத்தை தெரிந்து கொள்ளவில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். 70 ஆண்டுகள் கடவுளை வணங்கியவனும் சரி, 70 ஆண்டுகள் கடவுளை திட்டியவனும் சரி, இரண்டு பேருமே 0% தான் நிற்கிறீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டது இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை என்பதை சத்தியம் விட்டு என்னால் சொல்ல முடியும். நீங்கள் அறிந்து வைத்திருக்கிறதும் நீங்கள் தெரிந்து வைத்திருப்பதும் வெறும் கற்பனைகளும் வெறும் மாயை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ராமானுஜர் எழுதப்பட்ட எழுத்துக்களா இருக்கட்டும், அருணகிரி எழுதப்பட்ட எழுத்துக்களா இருக்கட்டும், மாணிக்கவாசகர் எழுதப்பட்ட எழுத்துக்களா இருக்கட்டும், நால்வர் என்று அழைக்கப்படுகின்ற அவர்கள் எழுத்துக்களா இருக்கட்டும், இதோடைய சாராம்சம்லாம் நீங்கள் படித்துவிட்டு விளக்குரைகளும் எழுதுகிறார்கள், விளக்குரையும் கொடுக்கிறார்கள். அதையும் தாண்டி அதற்குள் நிறைய பேர் ரகசியம் இருப்பதை உங்களால் அறிய முடியாது. நீங்கள் அறிந்ததாக நினைத்துவிட்டு திருவாசகத்துக்கு நீங்கள் பாடல் அதை மெட்டமைக்கலாம், அதை பாடலாம், அதுக்குள் ஒரு செயலாக்கம் செய்யலாம். நிச்சயமாக ஒருபொழுதும் திருவாசகத்தோட நிஜத்தை உங்களால் அறியவே முடியாது. எனக்கு நிச்சயமாக தெரியும். ஏன் என்று கேட்டால் அதை அறிவதற்கு உங்களுக்கு இந்த உடலோ இந்த செயலோ போதுமானது இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தியானத்தில் நாம் கண்டது பேர் அதிசயம் மட்டுமல்ல, எதை அறிந்து கொள்வதற்கு என்ன தேவை என்பதை கண்டு கொண்டோம். எந்த ஆயத்தை வைத்துக் கொண்டால் எதை அறிய முடியும்? ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கடப்பதற்கும் போவதற்கும் இங்கு விமான டிக்கெட்டோ ட்ரெயின் டிக்கெட்டோ பேருந்து டிக்கெட்டோ தேவைப்படுகிறது அல்லவா? அதுபோல் உடலுக்குள் ஒரு இடத்துக்குள் இருந்து இன்னொரு இடத்துக்குள் போவதற்குள் போதும் போது என்று ஆகிவிடுகிறது. இந்த தியானத்துக்குள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தை கடப்பது என்பது பெரிய கடினமான ஒரு பாதையாக இருக்கிறது. அந்த இடத்துக்குள் இருக்கின்ற நிஜமும் இன்னொரு இடத்துக்குள் இருக்கின்ற நிஜமும் வெவ்வேறு தன்மைகளுக்குள் வெவ்வேறு செயலாக்கத்துக்குள் இருக்கிறது. அதிசயமும் ஆச்சரியமும் உடலுக்குள்ளே இருக்கிறது. ஒரு நாட்டை பார்த்து ஆச்சரியப்படுகிறோம், அதிசயமாக வியப்பாக பார்க்கிறோம். ஆனால் நான் ஒரு நாட்டை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிறேன், மனிதர்களை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிறேன், சிறு வயதில் பிரமிப்பாக பார்த்திருக்கிறேன், ஏன் போராமையில் கூட பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது என்னுடைய ஆச்சரியம், என்னுடைய வியப்பெல்லாம் நான் உடம்புக்குள் பார்க்கின்ற அதிசயத்தையும் அந்த உடலுக்குள் நடக்கின்ற செயலாக்கத்தையும் அந்த உடலுக்குள் இவ்வளவு பெரிய செயல் இருப்பது என்பதை பார்க்கும்போதுதான் அதிசயமும் ஆச்சரியமும் இருக்கிறது. இந்த உலகத்துடைய பேர் ஒளி என்று அழைக்கப்படுகின்ற ஆயிரம் ஆயிரம் லட்சோப லட்ச அணு துளிகளை, அணுக்களை இந்த உடலில் பார்க்கும் போதும் அதை காட்சியாக காணும் போதும் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த இடத்தை கடப்பதற்கும் இந்த இடத்தை பார்ப்பதற்கும் நிறைய கடினமான பாதைகளையும் கடினமான சவால்களையும் விட்டு வைக்கப்பட்டது. ஒரு காலமும் கண்ணை கட்டி காட்டுக்குள் அழைத்து போனவனை எப்படி வழி தெரியும்? கண்ணை கட்டி ஒரு ராஜா காட்டுக்குள் அழைத்து வாடா ஒருவனை என்று சொன்னார். கண்ணை கட்டி காட்டுக்குள் கொண்டு வந்து விடுவானாம். அதற்கப்புறம் கண்ணை கட்டியே கொண்டு போய் விட்டு விடுவான். அவனுக்கு எந்த வழி தெரியும்? அதுபோல தியானத்தை பற்றியும் கடவுளை பற்றியும் மந்திரத்தை பற்றியும் வேதத்தை பற்றியும் அறியாத பச்சிளம் குழந்தை நான். என் போன்ற ஒருவனுக்கு இது போன்ற செயலாக்கத்தை இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் நிகழ்த்தி காட்டும் போதும் அதை நிகழ்த்தும் போதும் அதற்குள் இருக்கின்ற பேர் அதிசயமாக என்ன உணர்ந்தது என்று கேட்டால், இதற்குள் உரியவர் நீ, இதற்குள் இந்த தியானத்துக்குள் ஆல்ரெடி ஒரு செயலாக்கத்தை செய்தவர். இந்த காலகட்டத்தில் சுத்தி இருக்கின்ற உன்னை சார்ந்த உன் உறவினர்களோ, உன் மனைவியோ, உன் குழந்தையோ, உன் உற்றார்களோ, நீ இந்த பிறப்பில் இருக்கப்படுகின்ற பேரையோ உருவத்தையோ அதை வைத்து மட்டும் உன்னை வைத்து எடை போடுகிறார்கள், ஒரு செயலாக்கத்தை செய்கிறார்கள். இங்கு உன்னோடு ஆன்மா அருங்கோண சக்கரத்தில் பயணிக்கின்ற ஒவ்வொருத்தரும் மற்ற குருக்களுக்கும் உனக்கும் ஒரு ஏதோ வித்தியாசம் இருக்கிறது, இந்த உரையில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்கிறது, இந்த தியானத்தில் ஏதோ ஒரு செயல் இருக்கிறது என்று அடிப்படையாக நம்பிக்கையில் மட்டும் ஏதோ ஒரு வழியில் பயணிக்க நினைக்கிறார்கள். அதையும் தாண்டி அதற்குள் இருக்கின்ற நிஜத்தையும் அதற்குள் இருக்கின்ற உண்மை தன்மையையும் சொல்வது என்பது ஒரு எளிதாக சொல்லிவிட்டு போகலாம். ஆனால் அதை உணர்வதும் அதை அறிவதும் இருந்தால் மட்டும்தான் அதற்குள் பெரிய ரகசியமும் பெரிய ஆச்சரியமாகவும் இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ இங்கு குருமார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மீது, என் தாய் மீது ஆணையாகவும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் மீது ஆணையாகவும் எந்த வெறுப்போ எந்த கோபமோ இல்லை. ஆனால் நல்ல மக்களை என்ன கர்மவினை அணிவித்தாலும், பித்திருக்கள் சாபத்தில் இருந்தாலும், பல்வேறுபட்ட சாப முறைகளில் இருந்தாலும் அவர்களை இந்த தியானத்து முறைகளையோ கடவுள் முறைகளையோ கடவுள் இல்லை என்பதோ மதம் பேராலேயோ ஜாதி பேராலேயோ மொழி பேராலேயோ இந்த மக்களை அலக்களித்து விடக்கூடாது, அவர்களை தவறாக நீங்கள் வழிநடத்தி விடக்கூடாது என்ற ஒரே ஆதங்கத்தில் மட்டுமே தான் இந்த செயலாக்கத்தில் சொல்லுகிறோம், இந்த செயலாக்கத்தில் பேசுகிறோம். இங்கு இருக்கின்ற அனைத்து செயலுக்குள்ளேயும் நிறைய செயலாக்கம் இருக்குது என்பதை அறியாமலே ஒரு செயலாக்கம் செய்வது என்பது பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. நீங்கள் எத்தனையோ பணக்காரர்கள் வீட்டுக்கு போங்கள், அந்த வீட்டுக்குள் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியோட புகைப்படமும் பெருமாளுடைய புகைப்படமும், சில வீட்டுக்குள் நீங்கள் போங்கள் முருகனுடைய புகைப்படமும் சிவபெருமானுடைய புகைப்படமும் இருக்கும். சில வீட்டுக்குள் நீங்கள் போங்கள், என் தாய் என்று அழைக்கப்படுகின்ற அந்த அகிலாண்டேஸ்வரியா இருக்கட்டும், என் அன்னை என்னை வளர்த்தவள் பார்வதி தேவியாக இருக்கட்டும், இவர்களுடைய படங்கள் இருக்கும். இந்த போல விநாயகர் படம், அம்பாள் காளியோட படம், மாரியம்மனுடைய படம், அவரவர்களுக்கு ஏற்றது போல் சில படங்களை வைத்துக் கொண்டு சில செயலாக்கத்தை சொல்லிக் கொண்டு செய்து கொண்டு இருப்பார்கள். இதற்குள் இருக்கின்ற உண்மைத்தன்மையை அறிவதும் உண்மைத்தன்மையை அதை எடுத்துக்கொண்டு போவதும் கடினம். ஏன் என்று கேட்டால், நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நாளும் பணிகளை நீங்கள் நினைத்து பாருங்கள். உங்களுக்கு அறியாமலேயே எவ்வளோ பெரிய பிழைகளும் எவ்வளோ பெரிய தவறுகளும் இருக்கிறது. ஆனால் ஒரு வீட்டுக்குள் உங்கள் பூஜை அறையில் உங்கள் மனைவியோ உங்கள் குழந்தையோ உங்கள் தாயாரோ அதை வணங்குகிறார்கள், பூ போடுகிறார்கள். நீங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ குற்றங்களையும் எத்தனையோ செயல்களையும் செய்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். நல்ல மனம் இல்லாமல் போய் ஒரு ரசம் வைத்தாலோ குழம்பு வைத்தாலோ கூட பிழை என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல எண்ணம் இல்லாமல் ஒருவரிடம் வேண்டும் என்று உரை நிகழ்த்துவதோ, நம்ம வீட்டுக்கு வந்து விட்டார்கள் வேண்டா வெறுப்பாக அவரோடு பேசுவதோ, இது எல்லாமே பிழை என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். இங்கு இருக்கின்ற தொழில் ரீதியாக 75% பேர் இந்தியாவில் தொழில் செய்கிறார்கள். அதில் குற்றம் இல்லாத நேர்மையாக, தர்மத்தோடு, சத்தியத்தோடு எத்தனை பேர் தொழில் செய்திருப்பார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதை செய்ய வேண்டும். அதற்கு அவர்கள் அனைவரும் ஒரு கடவுள் படத்தையோ சில செயலாக்கத்தையோ முன்னிறுத்துகிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் செய்யலாம், பார்க்கலாம். ஆனால் இதை ஏன் ஒரு யோகி செய்ய மாட்டேங்கிறான்? ஒரு யோகி ஏன் ஒரு கடவுள் படத்தை எடுத்துக்கொண்டு வர மாட்டேங்கிறான்? ஒரு யோகி அங்கு ஏன் யோகியாக மாறப்படுகிறான்? பார்ப்பதற்கோ இல்லை அவன் வேற ஒரு தோற்றத்திலே வேற ஒரு செயலாக்கத்தில் இருந்தாலும் அவன் என்ன சொல்ல விரும்புகிறான் என்றால், நிஜத்தை நீங்கள் அறிந்துவிட்டு கடவுளை வணங்குங்கள், நிஜத்தை அறிந்துவிட்டு நீங்கள் ஒரு வேலையை தொடங்குங்கள், அதுக்குள் என்ன என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். நிஜத்தை வணங்காமலே, நிஜத்தை அறியாமலே நீங்கள் கடவுளால் தான் எனக்கு தொழில் நடக்கிறது, கடவுளால் தான் எல்லாம் கிடைக்கிறது என்பது சொல்வது ரொம்ப அறியாமையில் தான் இருக்கிறது. இங்கு இருக்கப்படுகின்ற அனைத்து செயலுக்குள்ளேயும் குற்றம் இருக்கிறது என்பதை மனப்பூர்வமாக நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இந்த செயலில் நான் பிறந்தேன், நான் வளர்ந்தேன், ஒரு செயல் செய்தேன், எனக்கு அனுபவம் கிடைத்த போது நான் பேர் ஆச்சரியத்தில் உறைந்தது என்ன என்று கேட்டால் நான் அழுது போனேன். ஏன் என்று கேட்டால், சிறு வயதில் என் தாத்தா, என் அப்பா, என் அம்மா யாரெல்லாம் கடவுள் என்று வணங்கினார்களோ, யார் பெயரெல்லாம் உச்சரித்தார்களோ அவரோடு எனக்கு நெருக்கமான தொடர்பும் அந்த செயலாக்கத்தோடு இருப்பது போல் ஒரு தோற்றங்கள் தோன்றும் போதும், அந்த காட்சிகளாக பார்க்கும் போதும், அந்த அணுக்களை உண்மையாக பார்க்கும் போதும் இந்த பயமும் இந்த செயலும் வந்து என்னை இரவு பகல் பாராமல் தூங்க விடாமல் தடுத்தது. இது என்னடா விசித்திரம், இது என்னடா வேடிக்கை, இது என்ன குழப்பம் என்பதெல்லாம் நான் பயந்து போனேன். நான் சந்தோஷத்தில் ஆழ்ந்து போகவில்லை, நான் பயத்தில் தான் உறைந்து போனேன். நான் உங்களிடம் சொல்வது என்ன என்று கேட்டால், இந்த பிறப்பில் ஒரு மனிதன் முன்னேற வேண்டும் என்றால் ஒரு மனிதன் முதலில் நிஜத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், ஆனால் நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையில், நீங்கள் போகின்ற பாதையில் நிஜம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் படிக்கின்ற ராமாயணத்திலேயோ, நீங்கள் படிக்கின்ற கீதையிலேயோ, நீங்கள் படிக்கின்ற நிறைய புத்தகத்துக்குள்ளே சில 1-2 வார்த்தைகள் கற்பனையாக கலக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு அறிய முடியாது. உங்கள் உடலுக்குள் மருத்துவரே கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷத்தன்மை இருக்குது என்பதை ஒரு ஆணாலையும் ஒரு பெண்ணாலையும் கண்டுபிடிக்க முடியாது. இப்படி எத்தனையோ அதிசயங்களும் அற்புதங்களும் உள்ளே இருக்கின்றதை உங்களால் அறிய முடியாது. கெட்ட செயலையும் அறிய முடியாது, நல்ல செயலையும் அறிய முடியாது. அது மேல் நோங்கி வரும்போது உடலில் ஒபாமை வருகின்ற அந்த செயலை மட்டும் உணர்ந்து கொண்டு மருத்துவரை நீங்கள் நாடுகிறீர்கள். ஒரு பரவசத்தில் தியானத்திலேயோ பக்தியிலே பெறும்போது இறைவனால் நமக்கு ஒரு செயல் கிடக்கிறது என்பதை நினைத்து கொண்டு ஒரு மடம் கட்டுகிறீர்கள், ஒரு கோவில் கட்டுகிறீர்கள், அதிலிருந்து ஒரு செயல் செய்கிறீர்கள். கடவுள் பேரை சொல்லிக்கொண்டு நீங்களும் நிதம் நிதம் ஒரு பல பல கதைகளையும் பல செயல்களையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த மக்களிடம் யார் உண்மையை உரைப்பது, யார் நிஜத்தை உரைப்பது? கடவுள் இருக்கிறாரா இல்லையா? கடவுள் இருக்கிறார். நமக்கு நாம் வழிபட்டு பெயர்கள் வைத்திருக்கிறோமே, இதெல்லாம் நிஜமா? நிச்சயமாக நிஜம்தான். ஆனால் நாம் போகும் பாதையிலும் நம் வழிபடும் முறைகளிலையும் நம் பார்க்கின்ற செயலாக்கத்துக்குள் நிஜம் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களையே அறியாமல் உங்களை ஒரு கற்பனை கதாபாத்திரமாக உங்களை மாற்றி கடவுள் என்ற செயலை வழிபாட்டு முறைகளையும் எல்லா செயலுக்குள்ளேயும் கற்பனைகளை கலக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உண்மையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என்றாவது ஒரு நாள் நான் இறந்து போகலாம், இந்த மண்ணை விட்டு அகன்று போகலாம், இல்லை பறந்து போகலாம், இல்லை காற்றோடு காற்றாக கலந்து போகலாம், எப்படி வேணாலும் நான் போகலாம். என்றாவது ஒரு நாள் இது நிஜம் என்பது உங்களுக்கு தெரிய வரும். அப்பொழுது இந்த காணொலியை கேட்கிறவர்களுக்கு நிச்சயமாக இத்தனை ஆண்டுகளுக்கு முன்மையே ஒருத்தர் உரைத்தார், அதில் இருக்கின்ற செயலாக்கத்தை பார்த்து கொள்ளுங்கள் என்பதை நீங்கள் அறிவதற்காகத்தான் இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் இந்த செயலை செய்ய வைக்கிறது. நீங்கள் நாளைக்கு உணர வேண்டும் என்பது என்னுடைய செயல் அல்ல. நீங்கள் உணரலாம், உணராமையும் போகலாம். நான் உங்களை தடுக்கப் போவதில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நான் உறுதியாக சொல்வேன். என்ன என்று கேட்டால், கண்ணை கட்டி காட்டில் கொண்டு விட்டான் அல்லவா, அதுபோல்தான் கண்ணிருந்து காதிருந்து வாயிருந்து கையிருந்து காலிருந்து நீங்கள் எதுவும் செயலற்ற மனிதனாக வாழ்கிறீர்கள் என்பதை சத்தியமிட்டு சொல்கிறேன். ஒரு நாள் அல்ல ஒரு நாள் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஒருவேளை நீங்கள் புரிந்தால் அழுது விடுவீர்கள். அந்த நிஜத்தை நீங்கள் பார்த்தால் அடாடா, கடவுள் என்பதும் சக்தி என்பதும் நிஜம் என்பதும் இப்படி ஒரு செயலாக்கம் உடலில் நிகழ்வது என்பதையும் இதை அறியாமலே ஏதோ ஒரு செயலாக்கத்தை தியானம் என்ற பெயரிலே நமக்கு வேற ஒரு செயலாக்கத்தை போதிக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு வேற ஒரு கற்பனையை இங்கு கலக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து நீங்கள் வருத்தப்படுவீர்கள் என்பதை உண்மையாக நான் சொல்கிறேன். யார் மீதும் எந்த கோபமோ எந்த வருத்தமோ இல்லை. இந்த மனித குலம் மேம்பட வேண்டும். நீங்கள் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை உங்களால் அறிய முடியாது. அறிய முடியாத நாள்தான் அதை வேறு வடிவத்துக்குள் நீங்கள் எடுத்துக்கொண்டு போகிறீர்கள். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை தனக்கானவர்கள் போல் சில பேர் பாவிக்கிறார்கள். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை நீங்களும் அழைங்கள், நானும் அழைக்கிறேன். சவாலாக சொல்கிறேன், ஒரு நடுநிலையாக ஒரு இடத்தில் இருந்து நீங்கள் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியிடம் இருந்து ஒரு விண்ணப்பத்தை வையுங்கள், நான் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியிடம் இருந்து ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். அது என்ன இந்த இயற்கை பேராற்றலாக இந்த பிரபஞ்சம் என்ன நிகழ்த்துகிறது என்பதை இந்த உலகம் என்றாலும் அறியட்டும். இதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இதை சோதித்து பார்ப்பதற்கு கூட பார்க்கலாம். ஏன் என்று கேட்டார், ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை எப்படி அழைக்க வேண்டும், எப்படி வணங்க வேண்டும், ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி எப்படி இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியாது என்பதும் நிதர்சனமான உண்மை. தியாகராஜர் என்பவரை திருவையாறில் கர்நாடகா சங்கீதத்தை தோற்றி வைத்தவரும் அந்த கீர்த்தனைகளை பாடுவதாக நிறைய பேர் தனக்கான சாதகமாகவும் தனக்கான ஒரு கடவுளாகவும் தனக்கான குருவாகவும் பாவிக்கிறார்கள். அவர் உலகத்துக்கான கடவுள், உலகத்துக்கான குரு. ஒரு சாதாரண விவசாயியும் சாதாரண ஒரு பாமரனையும் யாரை வணங்க வேண்டும் என்றால் உனக்கே தெரியாமல் உனக்கு ஒரு நல்ல செயலாக்கத்தை இந்த மனித குலம் மேம்படுவதற்காக செய்துவிட்டு போனவர், ஒரு நல்ல செயலாக்கத்தில் கூறியவர் தியாகராஜர். அந்த தியாகராஜர் என்ற அந்த அற்புதமான ஆன்மாவை நீங்கள் எப்படி வழிபட வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சார்ந்தவருக்கு ஒரு சாலையில் மட்டும் பயன்படுத்திக் கொள்ளலாம், அதுக்குள் வேற யாரும் பயன்படுத்திக் கொள்ள முடியாது என்பது போல்தான் இங்கு கட்டமைக்கப்பட்டு விட்டது. இங்கு ஒரு செயலாக்கத்தை செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சராசரி ஒரு ஏழை ஏன் கர்நாடகா சங்கீதத்தை கற்றுக்கொள்ள முடியாதா? ஒரு பாமரன் விவசாயத்தில் இருக்கிறவன் ஏன் சங்கீதத்தில் ஒரு பாடல் பாடிவிட முடியாதா? இந்த செயலாக்கத்தை அறிந்துவிட முடியாதா? காரணம், மூட நம்பிக்கையிலும் கற்பனையிலும் அதற்கு நமக்கு வராது என்பதற்காகத்தான் நீ இருக்கிறாய். இந்த ஆன்மா அருங்கோண சக்கரமே கடைசியில ஓரத்துல பசியில பட்டினியில விவசாயம் பண்ணிக்கிட்டு சாதாரண ஒரு நிலத்துல இருக்கிறான் பார், அவனுக்குத்தான் நிஜத்தை காட்டி கொடுப்பதற்காகத்தான் முழு முயற்சியில் நான் இருக்கிறேன். ஒரு சாதாரண பாமரன் இந்த செயலாக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நிச்சயமாக மனப்பூர்வமாக ஒரு நாள் தியாகராஜரை நீங்கள் ஆத்மார்த்தமாக நினைத்து தியானம் செய்து பாருங்கள். தியாகராஜரே உங்களுக்கு வந்து ஒரு அருளாசையை வழங்குவாரா இல்லையா என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களால் தியாகராஜரை வணங்க முடியவில்லை என்றால் என்னுடைய பேரை சொல்லி வணங்கி பாருங்கள். அதற்குள் தியாகராஜர் என்ன மரியாதை கொடுக்கிறார், அந்த செயலாக்கத்தை என்ன செய்கிறார் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கடவுள் என்பவன் ஏழை, பணக்காரன், ஜாதி, மதம் இதையெல்லாம் பார்ப்பது அல்ல. இதுக்குள் நிறைய சின்ன சின்ன செயலாக்கம் இருக்கிறது. சின்ன சின்ன செயலை கடக்க வேண்டும் என்பதற்கு மட்டும்தான் இருக்கிறது. ஒரு யோகி என்பவன் முழுமை பெறாத வரைக்கும் தான் ஒரு ஜாதிக்குள்ளேயோ ஒரு பேருக்குள்ளேயோ ஒரு மதத்துக்குள்ளேயோ அகப்பட்டு கிடக்கிறான். முழுமை பெற்றதுக்கு அப்புறம் அவனுக்கு ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை. அவனை சார்ந்தவர்கள் வேணா ஜாதியும் மதமும் வைத்து அவனுக்கு பேர் காட்டலாம், பேர் சொல்லலாம், வழிபடலாம். ஒரு காலமும் ஒரு யோகி மனிதத்தன்மைக்குள்ளே இல்லாதவனுக்கு எதற்கு ஜாதி, எதற்கு மொழி, எதற்காக பேதம் என்று போய்கொண்டே இருப்பான். அவனை பொறுத்தளவுக்கு எல்லா உயிரும் ஒன்றுதான், எல்லா செயலாக்கமும் ஒன்றுதான். எதற்காக இந்த படைப்பு தோன்றப்பட்டதோ, எதற்காக இந்த செயலாக்கம் நடக்கப்பட்டதோ, அதை எப்படியாவது இந்த மக்கள் மேம்படு அடைவதற்கும் இந்த மக்களுக்கு ஒரு செயலாக்கத்தை சொல்வதற்காகத்தான் ஒரு படைப்பு நிகழ்த்தப்படுகிறது. இந்த உலகம் முழுக்க ரகசியத்தை அறிய முடியாமல் ரகசியத்தை அறிந்து விட்டதாகவும் நிறைய யோகிகளை பழிப்பதும் நிறைய யோகிகளை கண்டும் காணாமல் போவதும் நிஜம் இல்லாத ஒரு செயல். ஒரு நடிகன் பின்னால் நீங்கள் போகிறீர்கள், அவர் ஒரு நாள் இறந்து போவார். செத்தவன் பின்னால் போய் நீங்களும் சாக போகிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு தலைவன் பின்னால் போவீர்கள், அவரும் ஒரு நாள் இறந்து போவார். அப்பொழுது உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய செயலாக்கம் என்ன?
நிஜத்தை அறிந்தவன் பின்னால் போனாலும், நீ செத்தாலும் உன்னுடைய மரணமா இருக்கட்டும், உன்னுடைய செயலாக இருக்கட்டும், நீ எதற்காக தோன்றப்பட்டாய், எதற்காக இறக்கப்படுகிறாய், நீ எந்த இடத்தில் இறந்து உன்னை புதைக்க வேண்டும், உன் இடத்தை முதற்கொண்டு தேர்ந்தெடுத்து கொடுப்பான் இந்த கலை, இந்த யோகம், இந்த தியானம். ஒரு நடிகனோ ஒரு தலைவனோ நீ எந்த இடத்தில் நீ செத்து புதைக்க வேண்டும் என்பதை தேர்ந்தெடுத்து கொடுப்பானா? நீயே சொல். எந்த நடிகனாவது இந்த உலகத்தில் தோன்றிய காலத்திலிருந்து நீ ஒரு சராசரி என் ரசிகனாக இருக்கிறாய், நீ இறந்ததுக்கு அப்புறம் ராமேஸ்வரத்தில் உன்னை கொளுத்தலாம், காசியில் கொளுத்தலாம், திருச்சியில் கொளுத்தலாம் என்று சொல்ல முடியுமா? அறுதியிட்டு சொல்ல முடியுமா? ஆனால் இந்த தியானத்தில் கடவுள் என்பவன், யோகி என்பவன் நிச்சயமாக அறுதியிட்டு சொல்லிவிடுவான். அப்ப எது நிஜம், எதன் பின்னால் நீ அனுபவிக்கிறாய், எது பின்னால் நீ போய் கொண்டிருக்கிறாய், இதையெல்லாம் இன்று உனக்கு வேடிக்கையாக இருக்கும். ஒரு செயலை மட்டும் நீ அறிந்து கொள். நீ போகின்ற ஒரு பாதையில் முன்னால் போபவனுக்கும் அவனுக்கு வழி தெரியாது, பின்னால் வருகின்ற உனக்கும் வழி தெரியாது. இதையெல்லாம் ஒரு கூச்சல், ஒரு குழப்பம், ஒரு வெடிக்குள் மருந்தை வைத்து பேப்பரை வைத்து எல்லாம் சுத்தி விடுவான். சத்தம் கேட்கும், அது வெடித்ததுக்கு அப்புறம் அதுக்குள் ஒன்றும் இல்லை, வெறும் காகிதம், காற்றில் பறந்து போய்விடும். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால் அதை பெருமைக்காக, அதை ஏதோ ஒரு செயலுக்காக செய்வதாக நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே போலதான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒவ்வொரு நாளும் வீணடித்துக் கொண்டு இருப்பீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு செயலை தெரிந்து கொள்ளுங்கள். நிஜம் என்பது ஒரு உணவில் இல்லை, ஒரு உடையில் இல்லை. ஒரு யோகி உணவு கூட கழிவாக மாறிவிடும், காற்று கழிவாக மாறாது. காற்றையே நீ சாப்பிடு என்று சொன்னான். உடையை பிறந்த மேனிக்கு தியானத்தில் ஒருவன் போனால் உடை என்பது கிழிந்துவிடும், உடை என்பது என்று வேணாலும் நம்மளை விட்டு அகன்று போய்விடும். ஆனால் அகலாத ஒரு செயலை நீ எப்பொழுதும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு யோகி ஒரு செயலாக்கத்தை சொல்கிறான். ஒரு யோகி இந்த உலகத்தில் சொல்வது நிஜத்தை மட்டும் கற்றுக்கொள்ள வேண்டும், நிஜத்தை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் நீ வாழ், ஒரு நிமிடம் நீ வாழ், ஒரு மணி நேரம் நீ வாழ். ஆனால் நிஜத்தை அறியாமல் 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 நீ வாழ்ந்து மடிந்து போவது என்ன வாழ்க்கை என்பதுதான் புரியவில்லை. சடங்குக்குள்ளேயும் சம்பிரதாயத்துக்குள்ளேயும் இன்னைக்கும் சிக்கி தவிக்கிறது ஒரு பாரத நாட்டில் இந்து மதம். இந்து மதம் பரதநாட்டியம் ஆடிக்கொண்டிருக்கிறது இந்த சடங்கு சம்பிரதாயத்தில். காதுகுத்தில் சடங்கு, வளகாப்பில் சடங்கு, கல்யாணத்தில் சடங்கு, கருமாதியில் சடங்கு, எதை எடுத்தாலும் சடங்கு, பொண்ணு பார்ப்பதில் சடங்கு, பொண்ணு கேட்பதில் சடங்கு, எதை பார்த்தாலும் மூட நம்பிக்கைகள், எதை பார்த்தாலும் ஒரு அவலம். இந்த அவலத்தில் இருந்து என்னைக்கு ஒரு மனிதன் விடுபடுவது, என்னைக்கு ஒரு மனிதன் தெரிந்து கொள்வது? நிஜத்தை தெரியாமல், நிஜத்தை புரியாமல் என் பையனுக்கோ என் பொண்ணுக்கோ ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து விட வேண்டும் என்று நினைத்தால், கற்பனையில் நீ ஒரு செயலாக்கத்தை செய்யும் போது உங்கள் வாழ்க்கையும் கற்பனையில் இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். காத்தாடியை எடுத்துக்கொண்டு உயரை பறக்க விடும் ஒரு சிறுவன் சந்தோஷத்தில் ஆழ்ந்து கொண்டிருப்பான்.
ஏன் என்று கேட்டால் உயரத்தில் பறக்கின்றது நம் காத்தாடி என்பது. அதுபோலதான் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய கோடீஸ்வரர்களும் பெரிய செயலாக்கத்தில் உள்ளவர்களும் உயரத்தில் இருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உயரத்தில் இருக்கின்ற நட்சத்திரம் ஒரு நாள் கூட நான் உயரத்தில் இருப்பதாக நினைத்ததே கிடையாது. தன் இடத்தில் இருப்பதாக நினைத்து கொண்டு அது இருக்கிறது. எனக்கு உயரம் என்பது தெரியவில்லை, நான் என்னுடைய சொந்த இடத்தில் இருப்பதாகத்தான் நட்சத்திரம் நினைக்கிறது. நிலவும் அப்படித்தான். நீ கீழிருந்து பார்க்கிறாய், அது மேலிருந்து பார்க்கிறது. கீழிருந்து பார்க்கின்ற மேலிருந்து பார்க்கின்ற ஒரு நட்சத்திரம் கீழே இருக்கின்ற மனிதனை நீ அவன் சொந்த இடத்தில் இருக்கிறான், நான் என் சொந்த இடத்தில் இருக்கிறேன் என்று நினைக்கிறது. இதை நீ அறியாமல் தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறாய். உடலே இல்லாத ஒரு நட்சத்திரமும் சூரியனும் அறிந்து வைத்திருக்கின்ற பேரு ரகசியத்தை உடல் இருந்தும் அறிவிருந்தும் செயல் இருந்தும் நீ அறியாமல் இருப்பது என்ன செயல்? என் போன்ற ஆள்களுடைய உரை எப்பொழுதும் எப்படி இதை புரிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள போவதில்லை. ஆனால் புரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, நிஜம் என்பது இதுதான். என்றாவது ஒரு நாள் இந்த நிஜத்துக்குரிய செயலை நீங்கள் அறியக்குறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆன்மா அருங்கோண சக்கரத்தில் தவம் செய்கிறவர்கள் எப்பொழுதும் தெரிந்து கொள்ளுங்கள், அறியாமையில் உளராதீர்கள். எப்பொழுதும் யதார்த்தத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு இயல்பாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பழைய கஞ்சியாக இருந்தாலும் இறைவனால் பிரபஞ்சத்தால் விதிக்கப்பட்டது கொடுக்கப்பட்டது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் என்பது அதுவாக நிகழும். தாய், தந்தை, சகோதரன், உறவினர்கள் இவர்களால் மாற்றம் நடப்பதாக நீங்கள் ஒரு கற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தானாக நடக்கும். ஒரு சாலையிலே அமர்ந்திருக்கிற எத்தனையோ யோகிகளுக்கு எத்தனையோ செயலாக்கம் அதுவாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் இருக்கிறேன், எந்த வேலை செய்கிறேன்? நான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து மாவட்டத்தையும் சுத்தி வந்து விட்டேன், அனைத்து ஆலயங்களையும் போய் வந்து விட்டேன். நான் உழைக்கவில்லை, எதுவும் செய்யவில்லை. இந்த செயல் நான் செய்ய வேண்டும் என்பதை செயலை இந்த பிரபஞ்ச பேராற்றல் நடத்துகிறதா இல்லையா? இதற்கு என் அண்ணன் உதவுகிறாரா, என் தங்கை உதவுகிறாரா, இல்லை என் மனைவி உதவுகிறாரா? என்ன நடக்கிறது? நீங்கள் நினைத்து பாருங்கள். நிஜம் என்ற ஒரு செயல் அறிந்தால் நீ அமைதியாக ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து வேணால் பார், இந்த நாட்டை ஆளும் ராஜா கூட அந்த மரத்தடியை நோக்கி வருவான். அதற்கு பேருதான் நிஜம் என்பது. அறியாமல் நீ இருந்தால் மாளிகையில் இருந்தா கூட பக்கத்து வீட்டுக்காரன் கூட உன்னை மதிக்க மாட்டான். அறியாமையில் இருந்து விடுபடு, அறியாமையில் இருந்து வெளியே வா. பக்தி, பேர், பிரதோஷம், இந்த மாதிரி வழிபாடுகள், இந்த மாதிரி செயல்கள் தனக்குத்தானே இந்த பணக்காரர்கள் ஏமாற்றிக் கொள்கிறார்கள். அதையும் நீ நம்பி விடாதே. கடவுளையும் சித்தர்களையும் பிரபலமான யாரோ ஒருவர் கும்பிடுவதனால் நம்மளும் பிரபலம் ஆகிவிடுவோம் என்று அந்த அறியாமையில் போய் உன்னை களங்கப்படுத்தாதே, அந்த யோகியையும் களங்கப்படுத்தாதே. தயவு செய்து ஒரு யோகியை பிரபலம் வணங்குவதனால் அந்த யோகி பிரபலம் அடைந்து விட்டார் என்று கற்பனை கட்டுக்கதையை அவுத்து விடாதே. தயவு செய்து யதார்த்தமாக உன் வாழ்க்கையை தொடங்கு. என்றாவது ஒரு நாள் உனக்கான நிஜமும் உனக்கான நல்ல பாதையும் தெரியும். ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள் சந்திப்போம்.
மருத்துவ செயலாக்கமாக பழனியில் செவ்வாய்க்கிழமை இரவு 7 மணிக்கு இருக்கிறது. திரு ஆவினங்குடியில் அந்த மருத்துவ செயலாக்கம் நடக்கும். யதார்த்த முறையில் உடலில் எந்த மருத்துவ சம்பந்தமாக குறிப்பு இருந்தாலும் நீங்கள் வாங்கள். நான் ஒரு டாக்டர் அல்ல, நான் ஒரு வைத்தியர் அல்ல, நான் ஒரு சாதாரண வழிப்போக்கன், தியானம் பண்ணுபவன். இந்த தியானத்தில் ஒரு மாற்றம் அடைந்து அதற்குள் இருக்கின்ற அந்த வைப்ரேஷனை வைத்து அந்த சக்தியை வைத்து தான் ஒரு வேலை செய்கிறேன். நான் வேற எந்த மருந்தையோ எந்த மாத்திரையையோ எந்த கசாயத்தையோ எதையும் தேடுவதோ எதையும் வறுப்பதில்லை, எதையும் பதப்படுத்துவதல்ல, உன்னை உருட்டுவதல்ல, தலைகளாக நிற்பதல்ல, உன்னை எதுவும் வேலை சொல்வது அல்ல. நான் என் உயிரிலிருந்து என்னால் முடிந்தவரை என் உடலில் இருக்கின்ற அனைத்து சக்திகளையும் பயன்படுத்தி உனக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் உதவ வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. பெருந்தன்மையாக என்னை கருதி விடாதே. இந்த பிரபஞ்சம் என்ற பேர் ஆற்றல் தான் இந்த வேலையை செய்கிறது. என்னை நீ உருவமாக பார்க்கிறாய். அதற்குள்ள இருக்கின்ற சக்தியும் செயலும் இந்த பிரபஞ்ச பேராற்றலாக இருக்கிறது. இந்த செயலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த உலகத்தில் இருக்கின்ற உண்மையான கண்ணுக்கு தெரியாத கோடான கோடி சக்திகள் எத்தனையோ நல்ல நல்ல காரியங்களை ஒவ்வொரு நிமிடமும் செய்து கொண்டு இருப்பது என்பதை அறியாமல் நீ இருக்கிறாய். நீ அதை அறிந்து கொள், நீ அதை தெரிந்து கொள். உன் தாயை கொண்டாடுகிறாய், உன் தகப்பனை கொண்டாடுகிறாய். இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் எத்தனையோ செயலாக்கத்தையும் அதிசயத்தையும் செய்து கொண்டே இருக்கிறது. அதை அறியாமல் தான் நீ திண்டாடி கொண்டிருக்கிறாய், தடுமாறி கொண்டிருக்கிறாய். நீ பாற்றுக்கொள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.